ஒன்றென இரண்டென ஒன்று இரண்டு என இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி ஓதாது உணர்ந்திட ஒளியளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி. ஔவியம் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி எனும் ஓர் அருள்வெளி பதிவளர் அருட்பெரும் ஜோதி. சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளி எனும் அத்தகை சேர்ச்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்தமெஞ்ஞான சுகோதய வெளி எனும் அத்துவித சபை அருட்பெரும் ஜோதி. தூய கலாந்த சுகந்தரு வெளி எனும் ஆய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. ஞான யோகாந்த நடத்திருவெளி எனும் ஆணியில் சேர்ச்சபை அருட்பெரும் ஜோதி. விமல போதாந்த மாமெய் பொருள் வெளி எனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளி எனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி.